கடந்த சில வாரங்களுக்கு முன்பு எக்ஸ் தள பக்கத்தில் துருவ நட்சத்திரம் திரைப்படம் பொங்கல் அன்று வெளியாகும் என கௌதம் வாசுதேவ் மேனன் பெயரில் ஒரு போலி கணக்கிலிருந்து பதிவிடப்பட்டது. அஜித்தின் விடாமுயற்சி திரைப்படத்தின் வெளியீடு தள்ளி போனதால் நீண்ட கால காத்திருப்பில் இருந்த மதகஜ ராஜா உள்ளிட்ட பல படங்கள் தற்போது வெளியாகியுள்ளன. இந்நிலையில் துருவ நட்சத்திரம் திரைப்படத்தின் வெளியீடு குறித்த அறிவிப்பு அதிகாரப்பூர்வமானது இல்லை என அறிந்தும் பலரும் ஏமாற்றம் அடைந்தனர். இந்த சூழலில் இயக்குனர் கௌதம் வாசுதேவ் மேனனை யூடியூபர் ஒருவர் நேர்காணல் எடுத்திருந்தார். அப்போது துருவ நட்சத்திரம் திரைப்படம் உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை கௌதம் வாசுதேவ் மேனன் மனம் திறந்து பேசியிருந்தார். அந்த யூடியூபர் யாரும் இல்லை, மதன் கௌரி தான். அப்போது துருவ நட்சத்திரம் திரைப்படம் வெளியாவதில் சிக்கல் ஏற்பட்ட போது அது குறித்து திரைத்துறையை சேர்ந்த யாரும் என்னிடம் கேட்கவில்லை. அதை குறித்து யாரும் கவலைப்படவும் இல்லை. திரையுலகம் அவ்வாறு தான் இயங்குகிறது. ஒரு படம் வெற்றி பெற்றால் இங்கு யாரும் மனதார மகிழ்ச்சி அடைவதில்லை. இதை கேட்பதற்கு ஆச்சரியமாக இருக்கலாம், ஆனால் இதுதான் உண்மை. எனினும் தயாரிப்பாளர் கலைப்புலி.